நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தின் உதவியோடு கடனை வந்து எப்படி ஈஸியா அடைக்கலாம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். பொதுவா எல்லா மனுஷனுக்கும் வந்து இங்க ஏதாவது ஒரு விதத்துல கடன் இருக்கத்தான் செய்யுது. அது அம்பானியா இருந்தாலும் சரி, அது அன்னாடம் காட்சியான அமைப்புகள்ல இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஏதாவது ஒரு சூழ்நிலையில கடன் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படுது. கடன் வாங்கி அதனை கட்டக்கூடிய காலகட்டங்களும் சில நேரங்கள்ல தொடரக்கூடிய அமைப்புகள்ல இருக்கு. சரி, இந்த கடன் வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு இருக்கும், கடன்னால வந்து நம்மளுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை ஏற்படும், கடன்னால வந்து தலைகுனியக்கூடிய அமைப்புகள் இருக்குமா அப்படின்றதெல்லாம் வந்து ஜாதகத்துல பார்க்கும்போது ஓரளவு தெரிஞ்சிடும். பொதுவா ஒரு ஜாதகத்துல லக்னத்திற்கு ரெண்டாம் பாவகம் அப்படின்றது வந்து தனஸ்தானம். ஒரு மனிதனுடைய பணவரவு எந்த மாதிரியான அமைப்புகள்ல இருக்கு அப்படின்றத வந்து அந்த ரெண்டாம் பாவகம் நம்மளுக்கு தெரிவிக்கும். அதே மாதிரி குரு பகவான் வந்து ஒரு ஜாதகத்துல தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம். எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும், உதாரணமா இப்ப துலா லக்னமாகவே இருந்தாலும் குரு வந்து தசை நடத்தக்கூடிய அமைப்புகள்ல வரக்கூடாது. ஆனா ஆஹ் ஜாதகத்துல குரு வந்து ஓரளவு வலுவான அமைப்புகள்ல இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கடன் எந்த காலகட்டங்கள்லையும் ஏற்படாது. ஏன்னா தனக்காரகன் குரு வலுக்கிறது வந்து நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம்தான். ஆனா தசை வரக்கூடிய அமைப்புகள்ல துலா லக்னத்திற்கு ஆறு குடைய கெடுபலனையும், அதாவது கடன் சார்ந்த அமைப்புகள்ல வந்து குரு பகவான் கெடுபலனையும் கொடுப்பார். அதே மாதிரி எந்த ஒரு ஜாதகத்திலையும் பத்தாம் இடம் அப்படின்றது வந்து தொழில் ஸ்தானம். அந்த பத்தாம் அதிபதியும் அதன் மூலமா வரக்கூடிய, அதாவது ஒரு தொழில் பண்றோம் அப்படின்னா இது எதை நோக்கி செய்யப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா லாப நோக்கத்தோடு தான் செய்யப்படுது. அப்ப அந்த பதினொன்றாம் பாவகம் வந்து ஒரு ஜாதகத்துல நல்ல அமைப்புகள்ல இருந்து தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதியும் ஜாதகத்துல நல்ல வலுவான அமைப்புகள்ல இருந்து லக்னத்திற்கு நல்ல யோக திசைகள் வந்து அடுத்தடுத்து நடைமுறையில இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பெரிய அளவுக்கு கடன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே நேரத்துல ஜாதகத்துல தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் அதிபதி வலு குறைந்து குரு பகவான் வந்து ஜாதகத்துல கெட்டு, லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பதினொன்றாம் பாவகத்து அதிபதி கெட்டு, அவயோக தசாபுத்திகள் நடந்து, லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து ஜாதகத்துல வலு குறைந்த அமைப்புகள்ல இருந்து, பாக்கியாதிபதியும் வலு குறைந்த அமைப்புகள்ல இருந்து, ஜாதகத்துல ஆறு குடைய கிரகம் வந்து நல்ல வலுவான அமைப்புகள்ல இருந்துச்சுன்னா அந்த தசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல, அதுலயும் குறிப்பா அந்த காலகட்டங்கள்ல ஏழரை சனி அஷ்டம சனி எல்லாம் நடந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக கடன் உருவாகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். சரி, இந்த மாதிரி கடன் ஏற்பட்டுருச்சு, அதை எப்படி அடைக்கிறது, அதற்கு என்ன மாதிரியான வழிபாடுகளை ஃபாலோ பண்ணணும், ஜோதிடத்துல வந்து அதற்கு அதற்கான அமைப்புகள் ஏதாவது கூறப்பட்டிருக்கா அப்படின்றத பார்த்தோம்னா நிச்சயமாக அதற்கும் சில வழிமுறைகள் வந்து ஜோதிடத்துல கூறப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஒரு ஜாதகத்திலையும் தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வலு குறைந்த அமைப்புகள்ல இருந்துச்சுன்னா முதல்ல வந்து அவங்க வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து வழிபாடு பண்ணணும். இது வந்து கடவுள் ரீதியான பரிகாரம். ஜோதிட ரீதியான அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா மேச லக்னம், சரியா, மேச லக்னம் வரக்கூடிய நேரத்துல அஸ்வினி நட்சத்திரம் அந்த நாள்ல வந்து போய்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த நேரத்துல நீங்க வந்து கடனை வந்து யாருக்காவது கொடுக்கலாம். அதே மாதிரி விருச்சிக லக்னம் நடைமுறையில இருக்கும்போது அன்றைய தினம் வந்து அனுச நட்சத்திரம் வந்து நடைமுறையில இருந்துச்சுன்னா அந்த காலகட்டங்கள்லையும் நீங்க கடனை திருப்பி கொடுத்தீங்கன்னா அந்த கடன் வந்து விரைவா வந்து அடையிறதுக்கான வழிவகைகளை கொடுக்கும். அதற்கடுத்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா பிரதோஷ காலம். சி நார்மலா பிரதோஷ காலகட்டங்கள்ல சிவ வழிபாடு தான் பெஸ்ட். அதே நேரத்துல இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல எல்லாருக்குமே வந்து கையில வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வச்சிருக்கோம். கூகுள் பே, போன்பே இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லார் கையிலையும் இருக்கு. இப்ப நம்ம ஒரு ஆள்கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்ககிட்ட வந்து அந்த குறிப்பிட்ட நேரம் இப்ப இந்த போன்பே, you GPay அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் எல்லாம் ஒரு செகண்ட்ல வந்து நம்ம கொடுத்து முடிச்சுட்டு போயிடலாம். அந்த நேரங்கள்ல நீங்க கடனை கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக அந்த கடன் வந்து ஓரளவு நல்லா குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதற்கு அடுத்த அமைப்புகள் என்னன்னா கிரகணம் ஏற்படுது பாத்தீங்களா. கிரகணம் வந்து வருஷத்துல ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ தான் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அந்த நேரங்கள்ல வந்து அந்த கிரகணம் முடிய முடியக்கூடிய நேரம், அதாவது கடைசியில வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கும்னா அந்த நேரங்கள்ல நீங்க யாருக்காவது கடனை கொடுத்தீங்கன்னா அந்த கடன் வந்து விறுவிறுன்னு அடையக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். அதற்கடுத்த அமைப்புகள் என்ன, ஆஹ் லட்சுமி நரசிம்மரை நீங்க ரெகுலரா வழிபாடு பண்ணிட்டு வரலாம். லட்சுமி நரசிம்மரை நீங்க ரெகுலரா வழிபாடு பண்ணும்போது அந்த கடனை தீர்க்கக்கூடிய ஏதாவது ஒரு விதத்துல உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகமாகும். அட்லீஸ்ட் உங்களுக்கு வட்டியை கட்டக்கூடிய அமைப்புகள்லயோ அல்லது கடன் பிரச்சனையினால வந்து கழுத்தை நெரிக்காத அளவுல வந்து அந்த பிரச்சனைகளை வந்து வேற விதத்துல டைலூட் பண்ணக்கூடிய அமைப்புகளோ நிச்சயமாக ஏற்படும். அதே மாதிரி நான்வெஜ் சாப்பிட்றீங்க அப்படின்னா லட்சுமி நரசிம்மரை வந்து வழிபட வேண்டாம். ஏன்னா நீங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டு லட்சுமி நரசிம்மரை வழிபாடு பண்ணீங்கன்னா அதனால பத்து பைசா கூட யூஸ் கிடையாது. ஸோ அந்த அமைப்புகள்ல இருக்கவங்க வந்து அதை அவாய்ட் பண்றது நல்லது. அதுக்கு அடுத்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா உக்ர தெய்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய காளி, அதாவது மடப்புரம் காளி, அதே மாதிரி சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மன், இந்த மாதிரியான தெய்வங்களை நீங்க வழிபடக்கூடிய அமைப்புகள்ல இருந்துச்சுன்னா அந்த கடன் பிரச்சனைகள் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் உடனே உடனடியா உருவாகும். திருச்செந்தூர் முருகனை நீங்க எப்பயுமே வழிபாடு பண்ணீங்கன்னா பணப்புழக்கம் எப்பயுமே தாராளமான அமைப்புகள்ல இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவானுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் தான். சோ திருச்செந்தூர் முருகனை வந்து நீங்க வழிபட வழிபட உங்களுக்கு எப்பயுமே பணப்புழக்கம் வந்து ஓரளவு நிச்சயமான அமைப்புகள்ல பெரிய அளவுக்கு பாதிக்காத அமைப்புகள்ல இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்துல ஆறாம் அதிபதி தசை நடக்குதுன்னா அவங்க வந்து அளவோட கடனை வாங்கி வச்சுக்கிறது நல்லது. ஸோ ஆடம்பரத்துக்காக ஏதாவது பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அது சிக்கலை கொடுத்துரும். அதே மாதிரி ஆறு கூடைய தசை நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஏழரை சனி, அஷ்டம சனி இந்த மாதிரியான காலகட்டங்கள் நடக்கும்போது நீங்க யாருக்கும் ஜாமீன் கொடுக்க கூடாது. ஜாமீன் கொடுத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விதத்துல யாரோ வாங்கின காசுக்கு நம்ம வந்து கடனை கட்டுற மாதிரியான அமைப்புகளுக்கு போயிடும். அதே மாதிரி நம்பி சில நேரங்கள் இந்த வேலை வாங்கி தர்றேன், ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுங்க, அப்படின்னு யாராவது கேட்டாங்கனாலும் அந்த அமைப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்கவே கூடாது. ஸோ ஆறு குடைய தசையில எட்டு குடைய புத்தி நடக்கக்கூடிய காலகட்டங்கள் நடைமுறையில வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா போய் மாட்டிக்குவீங்க. ஸோ நம்ம காசை நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா அது ஒரு நிம்மதியா போயிடும். ஏதோ நான் வந்து அனுபவிச்சேன், அதனால வந்து நான் கஷ்டப்படுறேன் அப்படின்ற மாதிரி. நீங்களும் சாப்பிடாம எவனோ ஒருத்தன் சாப்பிட்டதுக்கு வந்து நீங்க கடனை கட்டுற மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஸோ தெளிவா இங்க நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்துல ஆறு குடைய தசை நடந்து எட்டு குடைய புத்தி நடக்கக்கூடிய அமைப்புகள்ல இருந்து கோச்சாரத்துல ஏழரை சனி அஷ்டம சனி நடக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கண்டிப்பாக யாருக்கு ஜாமீன் கொடுக்க கூடாது. அதே மாதிரி இந்த வேலை வாங்கி தரேன்ற மாதிரியான ஆசை வார்த்தை கூறி சொல்றாங்கன்னா அவங்ககிட்ட இருந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஜாதகத்துல தன லாபாதிபதிகள் வலு குறைந்த பட்சத்தில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த நீங்க ரிஸ்கை எடுக்கவே கூடாது. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு ஒரு ப்ரிகாஷனாகவும் சொல்றேன். ஸோ இந்த இதை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, நிச்சயமாக வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதற்கடுத்த அமைப்புகள்ல பாத்தீங்கன்னா கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு பரிகார அமைப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்லி காலையில வந்து ஸ்ரீராம ஜெயம் வந்து காலையில ஒரு நூத்தி எட்டு தடவை காலையிலையும் சரி ஈவினிங் சரி எழுதிட்டே வாங்க. நான் முதலே சொன்ன மாதிரி கடன் அடைகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமாக அந்த பிரச்சனையிலிருந்து தற்காத்து கொள்ளக்கூடிய ஏதாவது ஒரு விதத்துல ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். இந்த பதிவுகளை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான நிறைய வீடியோக்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.